Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, இந்த மாதிரி தேதி கேலண்டரில் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா போன வருஷத்து கேலண்டரில் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படிலாம் யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு தேதி கேலண்டர்லேருந்து ஒரு பேப்பரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணலாம். நம்ம காலையில் டிஃபனுக்கு இல்லைன்னா நைட்டு டின்னருக்கெல்லாம் நம்ம சப்பாத்தியோ பூரியோ தேய்க்கும் போது இந்த மாதிரி கீழே வந்து கவுண்டர் டாப்பில் தான் வச்சுட்டு நம்ம சப்பாத்தி பூரியெல்லாம் நம்ம சுட்டெடுப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அந்த மாவெல்லாம் கீழெல்லாம் ஃபுல்லாக கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஏகத்துக்கும் சிந்திருச்சுன்னா அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் நீங்கள் அந்த தேதி கேலண்டர் பேப்பரை வந்து அடியில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேதி கேலண்டர் வந்து கவுண்டர் டாப் மேலே நீங்கள் போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம பிளேட்டுமே இந்த மாதிரி பூரிக்கட்டையும் வச்சு நம்ம சப்பாத்திக்கோ பூரிக்கோ நம்ம தேய்க்கும் போது உங்களுக்கு வந்து கீழே வந்து சுத்தமாக மாவெல்லாம் எதுவுமே சிந்தாது. இந்த பேப்பர்லேயும் எல்லாமே கலெக்ட் ஆகிறதுனால நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிச்சனில் வந்து நம்ம காய்கறிகள்லாம் வெட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு கத்தி யூஸ் பண்ணுவோம் சில பேர். சில பேர் இந்த மாதிரி அருவாமனை வந்து யூஸ் பண்ணி காய்கறிகளை கட் பண்ணுவோம். நான் வந்து இந்த மாதிரி அருவாமனையில் தான் காய்கறிகளை கட் பண்ணுவோம். நம்ம கீழே உட்காந்து காய்கறிகளை கட் பண்ணும்போது ஃப்ளோர் ஆகிறதுக்கு காய்கறி குப்பைகளாக விழுந்துடும். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பேப்பர் வந்து கேலண்டர் பேப்பரை வந்து கீழே அடியில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்கறி கட் பண்ணும்போது இதை வந்து இந்த குப்பைகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி அப்படியே டஸ்ட்பினில் போடுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தேன்னா எனக்கு மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. கத்தியில் கட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மேலே கவுண்டர் டாப் மேலேயே இந்த பேப்பரை வந்து போட்டு விட்டுட்டு நீங்கள் காய்கறிகளை கட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிச்சனில் நம்ம இந்த மாதிரி மளிகை சாமானமெல்லாம் வைக்கிற ரேக்கில் கூட நம்ம இந்த மாதிரி தேதி கேலண்டரை வந்து கட் பண்ணி எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதில் நியூஸ் பேப்பர் கூட போட்டு விட்டுக்கலாம். என்கிட்ட தேதி கேலண்டர் நிறைய இருந்ததுனால நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி ரேக்கில் நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கும்போது பார்க்குறக்கு எவ்வளவு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஏதாச்சும் டஸ்ட்டு விழுந்தாலும் கூட அதை வந்து நம்ம துணி வச்சு எல்லாம் தொடச்சி விட்டுடலாம். இந்த பேப்பர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். அதனால் நான் வந்து இந்த தேதி கேலண்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியாஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கிச்சன் கவுண்டர் டாப் மேலே நம்ம ஜூஸரெல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி கேலண்டர் பேப்பர் வந்து விரிச்சிட்டோன்னா நமக்கு அந்த கேரட் துருவலெல்லாம் நம்ம வந்து இதுலேயே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பையும் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளையும் நம்ம வந்து க்ளீன் பண்ண வேணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காலையில் அவசரமாக நம்ம வேலை செய்யும்போது ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நம்ம செய்ய வேண்டியதாயிரும். இந்த மாதிரி நமக்கு செய்யும்போது வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இதை ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ஜூஸரில் ஜூஸ் போடும்போது இந்த மாதிரி கேரட் சக்கைகளாக வரும். அதையெல்லாம் வந்து நம்ம இந்த பேப்பரில் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த கேரட் சக்கைகளையும் நம்ம அப்படியே தூக்கி போடாமல் இதை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டோன்னா இது வந்து நம்ம தோசையில் ஊற்றும் போது அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம தோசையை வந்து வார்த்துக்கலாம். இது வந்து நல்ல சத்துள்ளதும் கூட. இல்லைன்னா நீங்கள் இதை வந்து காய வச்சு பொடி பண்ணி செடிகளுக்கு உரமாக கூட யூஸ் பண்ணலாம். பட் இது வந்து நல்லா இருக்கிறனால நம்ம சமையலுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த 4 ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ஐடியாவெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.